நாம் மானம் மட்டிருக்கையிலே சேலத்திலே நீ இருக்க நமம் சேருவாது எந்த கலோரிதம்.
செய்தார் தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தான நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம்.
அதுதம் மானத்திலே மீன் இருக்க மமம் மதுரையிலே நான் இருக்க சேலத்திலே நீ இருக்க நமம் சேருவாது எந்த காலோரிதம்.
செய்தார் தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தானே நன்னே நானே நன்னாம்.
அதுதம் வெள்ளி மலை பேரளி மலை மமம் விரகுடிக்கு நாகமலை நாகமலை பக்கத்திலே நானும் மட்டிருக்கையிலே.
நன்னே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம்.
அதுதான் ஏரிக்கரை ஓரத்திலே மமாம் நானும் மட்டிருக்கையிலே எட்டி நின்னு பார்த்தாலே போது என் மனசு குளிர்ந்திடுமே.
நன்னே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம்.
அதுதான் காத்துக்குள்ள கஞ்சி வண்டி மமாம் அதுல ஒரு கூட்டு வண்டி கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நாம் நீட்டினேனே கை மாறுந்தேதுதான்.
நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம்.
கரு கருவா ரெண்டாடுச்சு மமாம் கருதருக்க போவாயிலே கரு கருவா கருதும் மேலே மமாம் கண்ணு ரெண்டு அங்குங்கம் மேலே.
செய்தார் தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தான நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம்.
அதுதான் செம்பால சிலை எழுதி மமாம் செவத்த மச்சான் பேர் எழுதி வம்பூரு தாலி கட்டி நமாம் வாழுறாது எந்த காலோரிதான்.
செய்தார் தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே நான நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானே நன்னாம்.
அதுதான் ரோட்டோர வீட்டுக்காரினி ரோஜா பூ சீலக்காரி கதோர கொண்டக்காரி அவ கைகளை புல கட்டிக்காரேதான்.
தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம்.
ஒத்த கொங்கும எல்ல கலங்கது ஒத்த காது மறுத்தகல ஓடப்பட்டி காரி கலங்கது ஒலபுல தான் சண்டிக்கலேறுதான்.
தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தான நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே.
மானாமதுரையிலே நாம் மறிக்கொழுந்து வீதிக்கவிலே மறிக்கொழுந்து வாசத்துக்கு நாம் மயங்கினேன் மாடியில்.
தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தான நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தானே நன்னே நானே நன்னாம்.
அதுதான் தன்ன நன்னே நானே நன்னாதனே தானே நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தன நன்னே நானே நன்னாம் தெய்வம்.
தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தான நன்னே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தன்னே தான நன்னே நானே நன்னாம்.